காதலுக்கு அன்பும் வயதும் ஒரு தடையல்ல. அதை பலரும் நிரூபித்து காட்டி வருகின்றனர். அந்த வகையில தான் இந்த சீரியல் ஜோடிகள் அதை நிரூபித்துள்ளனர். அண்மையில இருபதாவது திருமண நாளை இவர்கள் கொண்டாடி உள்ளனர். அவர்கள்தான் தெலுங்கு சீரியல் தம்பதிகளான indraneel meghna. தெலுங்கில் மிகவும் பிரபலமான சீரியல் Chakravakam. இந்த தொடர் ரெண்டாயிரத்தி மூணில் ஒளிபரப்பானது. இதில் தனது கணவர் இந்திரனிலுக்கு மாமியாராக meghna ராமி நடித்திருப்பார். ஆயிரம் எபிசோடுகளை கடந்து ஓடிய இந்த சீரியல் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. டிஆர்பியில் உச்சம் பெற்ற இந்த தொடர் கொரோனா காலத்தில் மீண்டும் ஒளிபரப்பானது. அதிலும் டாப் டிஆர்பி பெற்றது. ஆனால் அந்த சமயத்தில் சீரியலில் மாமியார் மருமகனாக நடித்தவர்கள் மறு ஒளிபரப்பாகும் நேரத்தில் நிஜ வாழ்க்கையில் கணவன் மனைவியாக மாறி ஆச்சரியப்படுத்தினர். பல விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் காதலில் உறுதியாக இருந்தனர். பல தடைகளை தாண்டி திருமணமும் நடந்து முடிந்தது இவர்களுக்கு. நாற்பது வயதை எட்டிய இந்த தம்பதியினருக்கு குழந்தை கிடையாது. இருப்பினும் இப்போது குழந்தை பிறந்தாலும் அவர்களை வளர்க்கும் போது அறுபது வயதாகும். அந்த சமயத்தில் குழந்தைகளை பார்த்து கொள்ள யார் இருப்பார்கள்? அதனால் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை என இவர்கள் இருவருமே தெரிவித்துள்ளனர். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.